ஆச்சியோட பாதாம் ட்ரிங்க் மிக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோங்க.
தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கலாச்சார அமைப்பை, ஒரு நாட்டை கண்டுபிடிக்கணும்னு ஆசை.
ஆச்சியோட பாதாம் பவுடர் வாங்கிட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்துட்டோம்.
எல்லா உதவியை எல்லா இடத்துலையும் போய் வியாபாரி கொடுக்கிறார், கடல் கப்பல் கொடுக்கிறார், கடல்ல போறதுக்கு ஒரு கப்பல் கொடுக்கிறார்.
இப்போ நம்ம ஃப்ரீசரில் நம்ம வந்து ஆச்சியோடைய பாதாம் மில்க் வந்து கலந்து குல்ஃபி மாதிரி வச்சு நம்ம செட் பண்ணிக்கலாங்க.
ஆனாலும் அந்த கடலோடு யாரும் வணங்கவே இல்லை. சிப்பாய்கள் தேவைப்படுது, வேலையாட்கள் தேவைப்படுது, உணவு.
இப்போ பேப்பரில் இந்த மாதிரி நம்ம டனாரில் ஊற்றி பாதாம் மிக்ஸுங்க ஊற்றிட்டு இப்படி மாதிரி குச்சி வச்சு நெட்டு வச்சிடலாம். இதுலேயும் ஊற்றி வச்சு இப்போ வந்து பாதாம் பால் வந்து ஊற்றி வச்சுங்க. இப்போ கொண்டு போய் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துடலாம். இப்போ ஃப்ரீசரில் வச்சாச்சுங்க. வந்து எடுத்துடலாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக எடுத்தாச்சு. வீட்டிலே குல்ஃபி ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆ.
வாங்க குல்ஃபி சாப்பிட்லாம்.